தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி தீவிர பிரச்சாரம். பெண்கள் ஆராத்தி எடுத்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு. கழக அமைப்புச் செயலாளர்கள் என் சின்னத்துரை, செல்லப்பாண்டியன் உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்பு. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் வேட்பாளராக சிவசாமி வேலுமணி போட்டியிடுகின்றார். இவர் இன்று தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட முத்தையாபுரம், கால்டுவெல் காலனி, பிரையண்ட் நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். திறந்த வேனில் பிரச்சாரம் செய்தார். வாக்கு சேகரிக்க சென்ற இடமெல்லாம் அவருக்கு பெண்கள் ஆராத்தி எடுத்தும் மலர் தூவியும் உற்சாகமாக வரவேற்பளித்தனர். அப்பொழுது வேட்பாளர் பெண்களுக்கு கை கொடுத்து தாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
சொத்து வரி உயர்த்தியாச்சு, குப்பைக்கு வரி போட்டாச்சு.
அந்த நல்ல எண்ணத்துக்கு சொந்தக்காரர். இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு நன்றி, நன்றி, நன்றி. உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்தில் தாருங்கள்.
நிர்வாகிகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மகிழ்ச்சியான வரவேற்பை தந்து கொண்டிருக்கிற தாய்மார்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதே எழுச்சியை வருகிற 19ஆம் தேதி இரட்டை இலை சின்னத்துல உங்களுடைய முதல் வாக்கு.
அப்பொழுது பேசிய வேட்பாளர் சிவசாமி வேலுமணி, என்னை நீங்கள் வெற்றி பெற வைத்து விடுவீர்கள், எந்த ஒரு சந்தேகமும் எனக்கு இல்லை என்றார். நான் ஏரல் அருகே உள்ள கிராமத்தில் பிறந்து வளர்ந்தேன். தூத்துக்குடியில் உள்ள எல்லா இடமும் எனக்கு நன்கு தெரியும். தூத்துக்குடி மார்க்கெட் அருகே எறும்பு முறிவு வைத்தியசாலை வைத்துள்ளேன் என்றார். இந்த பிரச்சாரத்தின் பொழுது அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன், அகில உலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் சரவணன், பகுதி செயலாளர்கள் முருகன், சேவியர், மாவட்ட இலக்கிய அணி நடராஜன், வட்டச் செயலாளர்கள் பூக்கடை வேலு, உதயகுமார் உள்ளிட்ட அதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
கொள்கிறார்கள். உதயகுமார் அவர்கள் நம்முடைய வேட்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். சீதாராமன் அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். முத்துலட்சுமி அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். சண்முகம் அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். பொன்ராஜ் அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை, வெற்றி வேட்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
தேசிய முற்போக்கு பகுதி கழக ஆரத்தி எடுத்தும் வாழ்த்துக்களை சொன்ன கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நின்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் எனக்கு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற வைப்பீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் ஏரல் பக்கத்துல ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவன். இங்க உள்ள தூத்துக்குடியில என் கால்படாத தெருவே இருக்காது. இந்த அந்த பழைய மார்க்கெட்டுக்கு எதிர்த்தாப்புலதான் அங்க எலும்பு முறிவு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துக்கிட்டு இருக்கேன். பழைய மார்க்கெட்டுக்கு எதிர்த்தாப்புல அந்த எலும்பு முறிவுக்கு வைத்தியம் பண்ற பண்டாரவள வைத்தியசாலை. அங்க என்னோட கால்படாத தெருவே கிடையாது தூத்துக்குடியில. இங்க உள்ள விஷயங்கள் எனக்கு எல்லாமே தெரியும். இங்க உள்ள மக்கள் பிரச்சனைகள் எல்லாமே தெரியும். இது நீங்க வந்து எனக்கு உங்கள் வீட்டில் ஒரு சகோதரனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை நினைத்து எனக்கு இரட்டலை சின்னத்திலே வாக்களித்து என்னை அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த அந்த அம்மா ஒண்ணுமே பண்ணல. 5 வருஷம் இருந்துச்சு, ஏதோ பண்ணிட்டா தூத்துக்குடி ஏதோ பண்ணிருக்கா, ஒண்ணு கூட பண்ணல. அதான் அந்த அம்மா, அதை பார்க்கவே முடியாது. அதான் நீங்களும் சகோதரா மறந்துடாதீங்க. நம்ம சின்ன ரெட்டலை நீ வாக்களிக்க வேண்டிய சின்ன.
நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கனிமொழி அவர்கள் 5 வருடங்களாக எம்பியாக இருந்து இங்கு என்ன செய்தார்? அவர் எம்பி ஆனதனால் இங்கு வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளதா? இங்க பணிகள் செய்துள்ளார்களா என்று யோசித்து பார்க்க வேண்டும். நான் எளிதாக என்னை சந்திக்கக்கூடிய ஒரு நபர். நீங்க என்னை எளிதா சந்திச்சுக்கிடலாம். கனிமொழியை வந்து நீங்க சென்னையில போய் தான் பார்க்கணும். அவங்கள பார்க்கவே முடியாது. எங்க போனாலும் பார்க்க முடியாது. ஓட்டு கேட்கறதுக்கு வருவாங்க, திருப்பி அவங்கள பார்க்கவே முடியாது. பாத்தீங்கன்னா எந்த நேரமும் எங்களை சந்திச்சுக்கிடலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.